நாங்கள் வேலை சேரும் சார் இப்போ இப்பதான் இன்னைக்கு மழை பெஞ்சுது நைட்ல இருந்து மழை பெஞ்சுங்குது நைட்ல இருந்து தண்ணி நிற்குது சார் நாங்கள் இது கொஞ்சம் இது சுத்தமாக இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் வேற ஒன்னும் எங்களுக்கு இல்லை ஆமா அதெல்லாம் சேர்ந்துதான் சார் காவா இதுவும் சேர்ந்துதான் வரும் ஆமாம் வருஷ வருஷம் மழை பெஞ்சாலுமே இந்த மாதிரி பாதிக்கவும் ஆமாம் சார் ஆமாம் சார் ஜோனா ஆமாம் சார் ஆ அவங்களுக்கு தெரியும் சார் அவங்களும் வந்து கிளீன் பண்றாங்க எடுக்கிறாங்க மறுபடியும் தண்ணி காவா தண்ணி ரே இது வந்து பெரிய சஸ்போன்லேருந்து ரொம்ப இப்படி வந்து இதுமாரி வந்துடு காலெல்லாம் ஜில்ஜின்னா புண்ணாவுது சார் ஆமாம் சார் அவ்வளோதான் இதுக்கு வந்து நடவடிக்கை எடுத்து இதை சுத்தம் பண்ணி கிளீன் பண்ணி கொடுக்கணும் சார் எங்களுக்கு என் பேர் சாரதா எங்களுக்கு கொஞ்சம் ஒரு வாட்டிலோட எதுவோ இருந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும் கொஞ்சம் நல்லா இருந்தால் தண்ணியெல்லாம் போகிறது கொஞ்சம் நல்லா எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வசதி பண்ணி கொடுத்தா நாங்கள் இங்கே தான் வண்டியெல்லாம் உடுத்து கொள்கிறது நாங்கள் எல்லாம் உள்ள ஆ ஜோன் ஆஃபீஸ் இங்கே ஜோன் ஆஃபீஸ் வந்து அங்கே இருக்குது அது பெரிய ஆஃபீஸு இங்கே வந்து வண்டியெல்லாம் விடுவாங்கோ வண்டியெல்லாம் எடுப்பாங்கோ ஜனங்களாம் போடுறோம் வரோம் எல்லாமே இங்கே என்ன இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது ஆணி இருக்கா இல்லை வாட்லோடு இருக்கா என்ன இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது அதனால இந்த இடத்த கொஞ்சம் எங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் வெயில் டைம்லனா நாங்கள் பார்த்து நடப்போம் மழையா இருக்கிறதுனால எங்களுக்கு எங்கே என்ன இருக்குதுன்னு தெரியாமல் தானே நாங்கள் காலை வைக்கிறோம் சாக்கடை தண்ணி கலந்து வருது வர அது மெயின்லேருந்து வருது சார் அந்த தண்ணி அந்த பக்கத்துலேருந்து வருது இது உள்ள தண்ணி ஆமாம் ஏன் அதிகாரிங்க இனிமேல் தான் பார்ப்பாங்க இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எம்எல்ஏ ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்குது என்ன பண்றது அவங்க எடுப்பாங்க நடவடிக்கை எடுப்பாங்க இல்லை இல்லை இன்னும் சொல்லலை இன்னும் சொல்லலை அவர் வந்து பார்ப்பாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு என்ன மேலே என்ன பண்றது சார் நாங்கள் செய்கிறோம் நாங்கள் எல்லாரும் அது இனிமே தான் அது ஏற்பாடு பண்ணுவாங்க மேலும் எல்லா வசதியும் பண்ணி தோ சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க நாங்கள் அதை வேலை செஞ்சுட்டு சாப்பாடு எடுத்துக்கணும் போகிறோம்